நீ ஒரு கல்லை நட்டு இதுதான் தெய்வம்னு சொல்லி அதுக்கு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சு எதுக்கு நீ பூஜை பண்ற? சுத்தி வந்து நீ மந்திரம் சொல்றதுனால பயனில்லை. ஏனென்றால் அங்கெல்லாம் இருக்க எங்கும் விரவி இருக்கும் அந்த பரம்பொருள் உனக்குள்ளேயே இருக்கான். நீ அதை உணர்ந்து, அதாவது குண்டலினி யோகமெல்லாம் செய்கிற போது அந்த பரம்பொருளோட உண்மையான தத்துவம் உங்களுக்கு புரியும். அது இதெல்லாம் விண்டு சொல்ல முடியாது. அவர் சொல்வார், உனக்குள்ளேயே இருக்கும் பொழுது நீ எதுக்கு எங்கெல்லாமோ வெளியில போய் சாமியை தேடுற? இப்ப எப்படி ஒரு மண் சட்டியில நான் கீரை சமைக்கிறேன்னு வச்சுக்கோங்க, அகப்பையால அதை கிண்டுறேன். ஆனா இந்த அகப்பைக்கோ அல்லது இந்த மண் சட்டிக்கோ இந்த கீரையோட சுவை என்னவென்று தெரியுமா? தெரியாது. அது போலதான் நாம இருக்கோம். நமக்குள்ளேயே இருக்கிற அந்த இறைவனை நம்மால் உணர முடியவில்லையே அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு பெரிய தத்துவத்தை மண்டையில அடிக்கிறாப்புல சொல்லிட்டு போயிட்டாரு இல்லையா? நீ பாட்டு சுத்தி வந்து முணுமுணென்று சொல்லுகின்ற மந்திரம் ஏதடா, நட்டகல்லும் பேசுமோ? நாதன் உள் இருக்கையில், நாதன் உள்ள இருக்கும் பொழுது உன்னை ஆட்டுவிக்கிறான். அவன் மூலம் அவன் பேசுவான். ஆனா இந்த நட்ட கல்லு பேசாது, மனுஷா இப்படி எல்லாம் பண்ணாதன்னு.